வணக்கம். செல்வகுமாரின் தமிழர்கள் வாழக்கூடிய உலக நாடுகளுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை 2025 மார்ச் 27 வியாழக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை இந்திய நேரப்படி அதிகாலை 4 மணிக்கு பதிவு செய்யப்படுகிறது. முதலில் அமெரிக்காவை பார்ப்போம். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது உயரழுத்தம் நீடிக்கிறது கிழக்கு கரையோரம். இருந்தாலும் மெக்சிகோ வளைகுடாவை ஒட்டிய மெக்சிகோவை ஒட்டிய பகுதிகளில் குறைந்த அழுத்த காற்றும் உயரழுத்த காற்றும் இணைந்து மழைப்பொழிவை டெக்சாஸ் மாகாணம் மற்றும் மெக்சிகோ இடைப்பட்ட பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை இடிமழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. சான் ஆண்டனியோ பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு. மேலும் கலிபோர்னியா மாகாணத்தை ஒட்டி காற்று சுழற்சி நீடிக்கிறது கடற்பகுதிகளில். ஆனால் அது கலிபோர்னியா மாகாணத்துக்கு வடக்கே நல்ல மழைப்பொழிவை கொடுத்து விலகி செல்லும் என்றாலும் புதிய காற்று சுழற்சியும் கனடா பகுதியிலிருந்து அமெரிக்கா பகுதியை நோக்கி நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக அமெரிக்காவின் மத்திய மாகாணங்களுக்கு நாளையிலிருந்து ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு அதுவும் சற்று மெக்சிகோ வளைகுடாவை ஒட்டிய மாகாணங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது டெக்சாஸ் மாகாணத்திற்கு, டெக்சாஸோட ஹூஸ்டன் கடலோர பகுதியெல்லாம் நல்ல ஒரு கனமழை பொழிவை நாளை வெள்ளிக்கிழமை, அடுத்த நாள் சனிக்கிழமை கொடுக்க இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அது அப்படியே லூசியானா மற்றும் அப்படி மிசிசிப்பி மாகாணங்களுக்கும் கனமழை பொழிவை சனி ஞாயிறு, அதாவது 29, 30 தேதிகளில் கொடுக்க இருக்கிறது. தொடர்ந்து உயரழுத்தமும் குறைந்த அழுத்தமும் இணைந்து ஒட்டுமொத்த அட்லாண்டிக் பெருங்கடல் ஓர மழைப்பொழிவை வரக்கூடிய 30, 31ஆம் தேதி கொடுக்க இருக்கிறது. தொடர்ச்சியாக கனடாவிலிருந்து மேலும் ஒரு காற்று சுழற்சி வந்து தலைநகர் வாஷிங்டன் மற்றும் நியூயார்க் உட்பட கனமழை பொழிவை வரக்கூடிய 30, 31ஆம் தேதி குறைந்த அழுத்த காற்று சுழற்சி கொடுக்க போகிறது. இப்படி வரக்கூடிய ஏப்ரல் 2, 3 தேதி வரைக்கும் அடுத்தடுத்த நிகழ்வுகளால் அமெரிக்காவில் முதலில் மெக்சிகோ வளைகுடா ஒட்டிய மாகாணங்களுக்கும், பிறகு 30, 31 ஏப்ரல் 1 தேதிகளில் அட்லாண்டிக் பெருங்கடல் ஓர உள்ள மாகாணங்கள் நியூயார்க், வாஷிங்டன் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இப்படி ஏப்ரல் 2, 3 தேதிகளில் மேலும் ஒரு நிகழ்வு உருவாகி ஏப்ரல் 4, 5 தேதிகளில் ஒட்டுமொத்த அட்லாண்டிக் கடலோர உள்ள மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். தொடர்ந்து வாரத்துக்கு 2, 3 நிகழ்வுகள் ஒன்றன் பின் ஒன்றாக வேகமாக பயணித்து வேகமாக காற்றுடன் மழைப்பொழிவை கொடுத்து விலகி செல்லும் வானிலை அமைப்பு தான் அமெரிக்காவுக்கு தொடர்ந்து தெரிகிறது.
அடுத்தபடியாக தென் அமெரிக்க நாடுகள். தென் அமெரிக்க நாடுகளில் தொடர்கிறது மழை. இடிமழை பொழிவாக இருந்தாலும் கோடை மழைப்பொழிவு வலுவாக பொழிகிறது. கோடையிலேயே தாழ்வு நிலை, தரையில் 4-5 தாழ்வு நிலைகள் இருக்கிறது, தாழ்வு பகுதிகள் இருக்கிறது தரையில் தென் அமெரிக்க நாட்டோட வடக்கு பகுதிகளில். ஆகவே ஒட்டுமொத்த தென் அமெரிக்க நாடுகள் எல்லாமே இடியுடன் கூடிய கோடை மழை கனமழை பொழிவாக பொழிந்து கொண்டிருக்கு. தொடர்ந்து இந்த மழைப்பொழிவு பருவமழையாக மாறி இன்னும் கொஞ்சம் தீவிரமடைவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதே போல் ஆப்பிரிக்க நாடுகளை பார்ப்போம். அடுத்தது ஆப்பிரிக்க நாடுகளை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஆப்பிரிக்காவோட தெற்கு பகுதியில் மழைப்பொழிவு ஓய்ந்திருக்கிற நிலையில மடகாஸ்கரின் வடக்கு பகுதி மற்றும் மொசாம்பிக்கு வடக்கே இருக்கக்கூடிய எல்லா மத்திய ஆப்பிரிக்க நாடுகள்லையும் மழைப்பொழிவு தீவிரமடைந்திருக்கிறது. மொசாம்பிக்கு வடக்கே ஜாம்பியா மற்றும் டான்சானியா, கென்யா மற்றும் உகாண்டா, காங்கோ, அங்கோலா போன்ற நாடுகளிலேயும் நல்ல ஒரு மழைப்பொழிவை தொடக்கி இருக்கிறது. அதே போல ஒட்டுமொத்த, அதாவது அட்லாண்டிக் பெருங்கடல் ஓரமும் சரி, பசிபிக் சரி மன்னிக்கவும் இந்திய பெருங்கடல் ஓரமும் சரி, இரண்டு பக்கமும் நிகழ்வால் மத்திய ஆப்பிரிக்கா பகுதியில் கனமழை பொழிவை கொடுக்கிறது. இது உகாண்டாவிற்கு அவ்வப்பொழுது விட்டு விட்டு, அதாவது ஒரு நாளொன்றுக்கு 2லிருந்து 3 மணி நேரம் வரைக்கும் மழைப்பொழிவு அதிகரித்திருக்கிறது. நாளொன்றுக்கு பாதி நாள் தான் வெயில், வெயில் கூட இல்லை, வெளிச்சமும் அதாவது மப்பு மந்தாரமான வானிலையும் அது மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய வானிலையுமா உகாண்டாவுக்கு இருந்து கொண்டிருக்கு. உகாண்டாவோட கம்பாலா தலைநகர் பகுதிக்கு நேற்றைக்கு நல்ல மழைப்பொழிவு கொடுத்திருக்கோம். இன்றைக்கும் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு. இன்றைக்கு காலை மதியம் இடையில ஒரு இடைவெளி கொடுத்து மீண்டும் மாலை இரவில மழைப்பொழிவு காத்திருக்கிறது. உகாண்டாவின் கம்பாலா உள்ளிட்ட பகுதிகளுக்கு இன்றைக்கும் வரக்கூடிய நாட்களிலும் நல்ல ஒரு மழைப்பொழிவு இருக்கிறது. படிப்படியாக இந்த மழைப்பொழிவு வடக்கு ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறும். இப்பொழுதைக்கு உள்ள மழைப்பொழிவை பார்க்கும் பொழுதே மத்திய ஆப்பிரிக்காவில் சற்று தீவிரமடைந்திருக்கிறது எனலாம். அடுத்தபடியாக ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவுக்கு ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதியில் கனமழை பொழிவு ஏற்கனவே கொடுத்து வருகிறது. அதாவது இந்தோனேஷியா கடற்பகுதியில் உருவாகி இருக்கக்கூடிய, இந்தோனேஷியா வடக்கு ஆஸ்திரேலியா கடற்பகுதியில் உருவாகி இருக்கக்கூடிய தாழ்வு நிகழ்வுகள் அது வடக்கு ஆஸ்திரேலியா பகுதிகளுக்கு, அதாவது ஒட்டுமொத்த வடக்கு ஆஸ்திரேலியாவோட பகுதிகளுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து வருகிற நிலையில் இன்றைக்கு ஒரு தாழ்வு பகுதி வடக்கு ஆஸ்திரேலியா வழியாக குயின்லாந்து வரைக்கும் கடக்க இருக்கிறது. அது மழைப்பொழிவை இரு காற்று இணைவை ஏற்படுத்த போகிறது. இதனால மழைப்பொழிவை கொடுக்கிற அதே வேளையில் ஏற்கனவே குயின்லாந்து நுழைந்த ஒரு நிகழ்வு குயின்லாந்தின் ஒட்டுமொத்த பகுதிக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை, கனமழைப்பொழிவை, வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தும் மழைப்பொழிவை கொடுத்து வருகிற நிலையில நாளை வெள்ளிக்கிழமை 28ஆம் தேதி குயின்லாந்து மாகாணத்தை விட்டு சற்று தெற்கு புறம் இருக்கக்கூடிய நியூ சவுத் வேல்ஸில் நுழைந்து அந்த மாகாணம் முழுவதுமே ஒட்டுமொத்த குயின்லாந்து மற்றும் நியூ சவுத் வேல்ஸ், ஒட்டுமொத்த கிழக்கு ஆஸ்திரேலிய பகுதி எல்லாமே பாதிக்கும் கனமழை பொழிவை கொடுக்க வாய்ப்பிருக்கு. குறிப்பாக Canberra, Sydney, Coffs Harbour, Brisbane போன்ற பகுதிகளில் கனமழை காத்திருக்கு. அதிலிருந்து உள்ளே பார்த்தீங்கன்னா அதை புர்கே போன்ற பகுதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். மிடூரா, அதாவது மில்டூரா பகுதி வரைக்கும் உள்ளே மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது ரெண்டு மாகாணத்தோட கிழக்கு பகுதி, ஒட்டுமொத்த ஆஸ்திரேலியாவோட கிழக்கு மாகாணங்கள், வடகிழக்கு மாகாணங்கள், வடக்கு மாகாணங்கள் எல்லாமே ஒரு நல்ல ஒரு கனமழை பொழிவை கொடுக்கக்கூடிய வானிலை அமைப்பாக வரக்கூடிய நாட்களில் இருக்கும். இறுதியில் வரக்கூடிய 31ஆம் தேதி, 30, 31ஆம் தேதி வாக்கில் அது ஆஸ்திரேலியா பகுதியின் வடக்கு பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு மெல்ல தீவிரம் குறையும். கிழக்கு பகுதிக்கு குயின்லாந்து நுழைந்து நியூ சவுத் வேல்ஸில் வந்த அந்த நிகழ்வு அதை விட்டு கடலில் இறங்கி, அதாவது 1ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் 1, 2 தேதிகளில் ஆஸ்திரேலியாவிற்கும் நியூசிலாந்துக்கும் இடைப்பட்ட பகுதி வழியாக சென்று நியூசிலாந்துக்கு 3, 4, 5 தேதிகளில் காற்றுடன் கூடிய கனமழை பொழிவை கொடுக்கும். பெரிய பாதிக்க மழை அல்ல, நியூசிலாந்துக்கு 3, 4, 5 தேதிகளில் கனமழை காத்திருக்கிறது எனலாம். அடுத்தபடியாக இந்தோனேஷியா மற்றும் மலேசியா, சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சிங்கப்பூருக்கு ஒரு வெயிலுக்கிடையே மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இந்தோனேஷியாவில் விட்டு விட்டு மழைப்பொழிவு கொடுத்து வருகிற நிலையில் மலேசியாவில் ஆங்காங்கே மழைப்பொழிவும் இருக்கிறது. இந்த நிலையில் வரக்கூடிய 2ஆம் தேதியிலிருந்து சிங்கப்பூருக்கும் மலேசியாவிற்கும் கொஞ்சம் மழைப்பொழிவு கூட வாய்ப்பு இருக்கிறது. காரணம் 5ஆம் தேதி வாக்கில் தமிழ்நாட்டுக்கு வர இருக்கிற வட தமிழ்நாடு ஆந்திர பகுதி வர இருக்கிற நிகழ்வு சிங்கப்பூருக்கு மழைப்பொழிவே வரக்கூடிய 2ஆம் தேதியிலிருந்து 1ஆம் தேதி 2ஆம் தேதியிலிருந்து கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் தொடர்ச்சியாக பெரிய அளவில் பாதிக்கும் மழை இல்லைன்னா திடீர் மழை, திடீர் வெயில் எல்லாம் கலந்த வானிலையாக வரக்கூடிய முதல் வாரத்தில் சிங்கப்பூர் மற்றும் மலேசியாவிற்கு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து கோடை மழை அடுத்தடுத்த நிகழ்வுகளால் சிங்கப்பூர், மலேசியாவிற்கும் இந்தோனேஷியா, புருணை போன்ற பகுதிகளுக்கும் இருக்கும். அடுத்தபடியாக ஐரோப்பிய நாடுகள். ஐரோப்பிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் மேற்கத்திய இடையூறு ஒன்றன் பின் ஒன்றாக வரும் நிலையில் தற்பொழுது கிரீன்லாந்து நோக்கி பயணித்திருக்கிறது. மேற்கத்திய இடையூறு, அதாவது மத்திய தரைக்கடல் பகுதிக்கு வரக்கூடிய கனடா, அமெரிக்கா வழியாக வரக்கூடிய நிகழ்வு கிரீன்லாந்து நோக்கி பயணித்திருக்கிறது. அடுத்த நிகழ்வானது தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. அது வரக்கூடிய 30ஆம் தேதி வாக்கில் 30ஆம் தேதி வர கொஞ்சம் தாமதம் ஏற்படும். கொஞ்சம் இப்பொழுது அங்கே உயரழுத்தம் நீடிக்கிற காரணத்தினால அடுத்தபடியாக 2ஆம் தேதி 3ஆம் தேதி வாக்கில் தாழ்வு அமைப்பு வந்து இங்கிலாந்து மற்றும் அயர்லாந்து பகுதிக்கு ஒரு மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு தொடர்ந்து அது ஆப்பிரிக்க நாடுகளுக்கு ஒரு இதமான ஒரு மழைப்பொழிவை, லேசான மழைப்பொழிவை கொடுக்கும். பெரிய மழைப்பொழிவு இப்பொழுது ஐரோப்பாவிற்கு இல்லை என்றாலும் வரக்கூடிய 10ஆம் தேதிக்கு மேல் ஐரோப்பியாவின் பகுதிகளுக்கு வரக்கூடிய நிகழ்வு, அதாவது பிரான்ஸ் மற்றும் ஸ்பெயின் பகுதிக்கு 10ஆம் தேதிக்கு மேல் மேற்கத்திய இடையூறாக நுழைந்து ஈரான், ஈராக் வழியாக ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் மற்றும் அப்படியே இமயமலை பகுதிகளுக்கு சித்திரையில் நிகழ்வுகள் காத்திருக்கிறது. அடுத்தடுத்த மேற்கத்திய இடையூறுகள். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். நன்றி.